எங்கிட்ட ஒருத்தர் பேசிட்டாருன்னா ஜெயிக்க வச்சிருவேன். விபரீத ராஜயோகம், அன்பு, பாசம், இன்பம், பியூட்டிஃபுல்லான பணக்கார வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கை. நோய் அழிக்கிறான், மனசு நிம்மதியா இருக்குது, சுபகாரியங்கள் நடக்குது. அப்ப ஏகப்பட்ட சொத்து விருத்தி இருக்குது. கணவன் மனைவி வாழ்க்கையில எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, மகத்தான வெற்றி காத்துட்டு இருக்குது. உங்களை அப்படியே ஜெட் வேகத்தில் மேலே தூக்கிட்டு போயிடுவேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. ஒரு அருமையான இரவுல ஒரு அற்புதமான துளராசிக்கான வீடியோ அதுக்கு தர்றேன். சனி வக்கரம் அடைகிறாரு 13 ஜூலை 2025. வக்கர் நிவர்த்தி அடைகிறாரு 28 நவம்பர் 2025. 138 நாட்கள் எப்படி இருக்கும் துளராசிக்குங்கிற வீடியோ தொகுப்பு இது நண்பர்களே. நேரடியாக எந்த இன்ட்ரடக்ஷனும் இல்லாமல் நாம் நேரடியாக பலனுக்கு போக போகிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, ஆறாம் வீட்டில் சனி வக்கரம் அப்படின்னா தப்பா? உதாரணத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி நன்றாக இருந்தால் கிரேட்டு, அப்புறம் வக்கரம் அடைந்தால் தவறான்னு கேட்டேன்னா இல்லை, அதுவும் கிரேட்டு தான். அது எப்படி கேட்டீங்கன்னாங்க, சனி சனி நட்சத்திரத்திலே வக்கரம், ஒரு எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட். சனி வந்து குரு நட்சத்திரத்துக்கு மாறுவார். குரு நட்சத்திரத்துக்கு 4 அக்டோபர்ல மாறுறார். மாறின பிறகு ஆறுக்குரியவன் குரு. எந்த வீட்டில் சனி இருக்கானோ அந்த வீட்டுக்கு அதிபதியும் குரு தான், நட்சத்திரத்துக்கு அதிபதியும் குரு தான். அவன் பாகிஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறான். அப்போ ஆறாம் வீட்டில் சனி சுயசாரம் வாங்குறதோ குரு சாரம் வாங்குறதோ விபரீத ராஜயோகம். அது மட்டும் இல்லை, லாபஸ்தானத்தில் கேது. கேதுவுடைய பெஸ்ட் பிளேஸ் எதுன்னு தெரியுங்களா? 3, 6, 11. 11ஆம் வீடு லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது எட்டாம் பார்வையாக ஆறாம் வீட்டில் இருக்கிற வக்கர சனியை பார்த்தால் மகாலட்சுமி யோகம், விபரீத ராஜயோகம். அது எப்படி மகாலட்சுமி யோகம்னா, கேது சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறான். சுக்கிரங்கிறது மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். அப்போ மகாலட்சுமி என்ன கொடுப்பா? அன்பு, பாசம், இன்பம், சந்தோஷம், நகை, பணம், கார், கணவன் மனைவி வாழ்க்கை, பியூட்டிஃபுல்லான பணக்கார வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கை அத்தனையும் இந்த வக்கர சனி இந்த துளராசிக்கு இந்த 138 நாட்கள் தரப்போறார். இன்னும் கோர்வையா அப்படியே ஆரம்பிச்சு போறோம் பாருங்க. உங்களுடைய உடலும் மனதும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். காரணம் என்ன? ஆறாம் வீட்டுல சனி இருக்கான்னா நோய் அழிக்கிறான், தடையை அழிக்கிறான், துன்பத்தை அழிக்கிறான், நல்ல பணத்தை தர்றான், நல்ல வெற்றியை தர்றான். ஒரு கடனை அழித்து இன்னொரு கடனை கொடுக்குறான், நல்ல கடனை கொடுக்குறான், வாழ்க்கை விருத்தி தர்றான், மனசு நிம்மதியா இருக்குது, உடம்பு அருமையா இருக்குது. ஏன்னா ஆறாம் வீட்டு சனினால நோய் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஃபிட் ஆயிருது. அப்ப ஃபிட்டஸ்ட் அப்படின்னா இந்த வக்கர சனியில கிடைக்குது. ரெண்டாம் வீட்டுக்கு கேது பார்வை. கேது சனியும் பார்க்கிறான், ரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறான், ஐந்தாம் வீட்டுக்கு ராகுவும் கூட பார்க்கிறான். ஆனா ஐந்தாம் வீட்டு ராகு பத்தி கவலை இல்லை. காரணம் குரு பார்வை ராகுக்கு இந்த காலகட்டத்தில் நவம்பர் 28 வரைக்கும். ஏன்னா அக்டோபர் 18 குரு பெயர்ச்சியான பிறகு ராகுக்கு குரு பார்வை இருக்காதுன்னா தொழிற்ஸ்தானத்தை குரு உச்சமடைஞ்சு, உச்சமடைந்த குரு ஆறாம் வீட்டை பார்ப்பா, அங்க சனியை பார்த்துருவான், அது விபரீத ராஜயோகமா இருக்கும். அப்ப சமூகம் 28 நவம்பர் வரைக்கும் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், முகப்பொலிவு, ஃபேஸ் வேல்யூ, டிஸ்கஷன் எல்லாம் பெருசாகிறது. உங்கள் குடும்பம் விருத்தி அடையுது, சுபகாரியங்கள் நடக்குது, இடம் மாறுறீங்க, சூழ்நிலை மாறுறீங்க, பழக்க வழக்கங்கள் மாறுறீங்க, பெரிய நன்மைகள் நடக்குது, அற்புதமான வாழ்க்கை கிடைக்குது, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனத்துக்கான விருத்தி அருமையாக தருது. ஸோ பியூட்டிஃபுல்லான 135 நாட்கள், 38 நாட்கள், இந்த 4.5 மாதங்கள் குடும்ப விருத்திக்கும் எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறதுக்கு. இப்போ நான் அடுத்த பாயிண்ட்ல வரேன். ஏன் சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனம்னு சொன்னேன்? உங்களுக்கு 4 கருவதி சனி 6ல மறையிறான். இல்ல மறையல. காரணம் சனிக்கு 6ஆம் வீடு மறைவு ஸ்தானம் அல்ல. கேதுடைய பார்வை. அப்ப ஏகப்பட்ட சொத்து விருத்தி இருக்குது, பண விருத்தி இருக்குது, இன்ப விருத்தி இருக்குது. என் வீட்டில் 2 குழந்தைங்க துளாராசியில, ஒன்று சுவாதி நட்சத்திரம், இன்னொன்று சித்திரை நட்சத்திரம். பியூட்டிஃபுல்லான வாழ்க்கை இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் யாராச்சும் குழந்தைகளுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வாழ்க்கை கிடைக்குன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ ஒரு பெரிய விருத்தி, தொழில் விருத்தி, பண விருத்தி இந்த 135 நாட்களில் துளாராசிக்கும் அவங்களுடைய தாய் தகப்பனுக்கும் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் சுபகாரியங்களுக்கும் இது நன்மையை தருது. கணவன் மனைவி வாழ்க்கையில் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஏன் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குன்னா, ஒன்றும் சுக்கிரன் சாரத்து கேது பார்வை, இன்னொன்று 5ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு பார்க்கிறான். அந்த ராகு உங்களுக்கு 3ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கலாம். அப்போ குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கூட்டாளிய வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, தொழில் விருத்தி மிக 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 அருமை. ஃபைன் நம்பர்ல அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு கேட்டுக்கிறது, என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷனுக்குள்ள போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஏன்னா பெரிய அஸ்ட்ராலஜிலாம் இல்லை, பெரிய புலமைன்னு சொல்ல முடியாது. ஒரு 7-8% அல்லது 10% ஜோசி எனக்கு தெரியலாம். தெரிஞ்சதில் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன், நல்ல மனசோடு இருக்கேன், எனக்கு வாக்கு பலிக்கும். என் ஜாதகத்தில் 2ஆம் வீட்டில் ராகு, அந்த வாக்கு பலிதம் அதிகமாகிறதுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிறேன். பெரிய ரகசியம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்களேன். வாக்கு பலிதம், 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 வாக்கு பலிதம் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க சொல் பலிக்கும். நம்ம எதை அதிகமாக சொல்றோமோ அது நடந்துடும். நான் என்ன சொல்றேன், என் வாக்கு பளிச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அதனால பளிச்சிருது. நான் ஒரு 20 30 40 வருஷமா அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதனால என்னுடைய வாக்கு பளிச்சிருது. ஆகவே என்னுடைய வாக்கு பளிச்சிரும். அதனால என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறது, ஜோதிட ரீதியாக ட்ராவல் பண்ணுறதுல உங்களுக்கு ரொம்ப ஈஸி. நல்ல ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது மன ரீதியாக நான் ரொம்ப தெளிவான ஒரு ஆள். படு தோல்வி அடைந்த பொழுதும் நான் மீண்டு வந்துட்டேன். ஏன்னா எதை விதைக்கிறோமோ அது முளைக்கும். நான் எங்கள் அப்பா விதைச்சிருக்கேன், அவர் தவறிட்டார் 20 வருஷத்துக்கு முன்னால். எங்கள் அம்மா விதைச்சிருக்கேன், 20 வருஷத்துக்கு முன்னால் அவங்க தவறிட்டாங்க. சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜீனியஸை விதைச்சேன். இவங்களாம் முளைப்பாங்களே, எப்படி போவாங்க? இவங்க 3 பேரும் சேர்ந்து முளைச்சாங்க பாருங்க, கற்பனையே பண்ண மாட்டேங்க. அப்படின்னு முளைச்சிருது. என்னைக்குமே வாழ்க்கை சரி எக்கோ, இரவும் பகலும் மாறி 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 வரும். ஆனால் அதை விட சிறந்த உதாரணம், நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அது முளைச்சிட்டே இருக்கும். மனிதன் கூட மரணம் உண்மை அல்ல, வாழ்க்கை அழிவு உண்மை அல்ல. எதை நம்புறமோ அது நடந்துகிட்டே இருக்கும். அப்ப விதைச்சது முளைக்குது. அது ஆத்மாவா, அது அன்பா, அது பாசமா, இன்பமா? இந்த மாதிரி வழிகாட்டுறது உங்களுக்கு கிடைக்கும். நல்லா யூஸ் பாருங்க. ஏதாச்சும் யூடியூப் சேனல் யாராச்சும் சொல்றாங்களா, ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா விதைச்சிட்டிங்கன்னா அது முளைச்சிருவாங்க, உங்க அப்பா எங்கேயும் போக மாட்டாரு, உங்களோட தான் இருக்காரு, உங்களை வழிகாட்டுவார்னு யாராச்சும் சொல்றாங்களா? ஆன்மீகங்கிற வேலை ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு இருப்பான். ஒரு போர் நடந்துச்சு, அந்த போரில் எப்படி ஜெயிச்சாங்க, யாருக்கு தேவை சக்கர வியூகம் மற்ற வியூகமெல்லாம். ஆனால் அப்பா அம்மா நட்பு குரு இவங்களுக்கெல்லாம் சாவே இல்லை.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு மரணமே இல்லை. மனைவியெல்லாம் அப்படி நம்ம அந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்களான்னா, உங்களுடைய மனைவியோ கணவனோ மாதா பிதாவோட வசதி. உங்களுடைய வாழ்க்கை துணை அப்பா அம்மா குரு இந்த 3 பேரும் சேர்ந்தா தான் உங்கள் கணவனோ உங்களுடைய மனைவியோ 3 பேத்துக்கும் சமமானவர்கள். அதை விதைச்சிங்கன்னா இன்னும் பெருசாக முளைச்சிரும். அப்பா விதைச்சாலும் முளைச்சிரும். அது மாதிரி என்னுடைய கைடன்ஸ் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக பயன்படும். நம்ம தொடர்ந்து இப்போ பலன்களாக போகிறோம். அடுத்த பாயிண்ட் தான் பியூட்டிஃபுல் பாயிண்ட். என்ன பாயிண்ட்னா நண்பர்களே, இந்த ஜாதக பலனில் துலா ராசிக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேது, உங்கள் ராசியை குரு பார்க்குறான். 5ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவே குரு பார்க்குறான். இந்த ராகுவும் இந்த கேதுவும் தன குடும்பஸ்தானத்தை பார்க்குறாங்க. பெருத்த பணம் கிடைக்குது, பெருத்த செல்வம் கிடைக்குது, பெருத்த வாழ்க்கை கிடைக்குது, குடும்பம் வெற்றி அடையுது, எடுக்கிற முடிவெல்லாம் ஜெயிக்கிறீங்க, கடன் அழியுது, கவலை அழியுது, நோய் அழியுது, போட்டி அழியுது, எதிர்ப்பு அழியுது, எதிரி அழியிறான். மகத்தான வெற்றி காத்துட்டு இருக்குது. ஒருவேளை ஜாதகத்தில் இல்லாமல் இருக்கலாம், முயற்சி பண்ணி பாருங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நம்ம மனசுல என்ன இருக்குதான் நடக்குது. மனசுல நல்லது விதைங்களே, நல்லது முளைக்கட்டுமே. உங்களுக்கு விதைக்க தெரியும்னா சொல்லுங்க, நான் விதைக்க பழக்கி விடுறேன். ஏன்னா நாம ஒன்று விதைக்காமல் ஒன்று முளைக்காதுங்க. இப்போ இந்த பூமி இருக்குது, இந்த பூமியில எதுவுமே விளைக்கல, அது பொட்டல் காடு, அதுல விதைச்சா தானே முளைக்கும். இப்போ ஒரு கிணறு இருக்குது, 10 மீனை கொண்டு வந்து விட்டு பாருங்க, கெண்டை மீனை, அவிரி மீனை, ஆறா மீனை, அது அபிவிருத்தி பண்ணும். அப்போ நிறைய மீன் அங்கே கிடைக்கும். குளத்துல மீனை நிறைய விட்டால் நிறைய மீன் பிடிக்கலாம். அப்போ மீனே விட மாட்டீங்க, விதைக்கவே மாட்டீங்க. ஆனால் எனக்கு அறுவடை வேணும், நிறைய மீன் வேணும், எப்படி கிடைக்கும்? மனதில் விதைக்க பழகுங்கள். நான் உங்களுக்கு பழக்கி விடுறேன். தியானம்னா இப்படி, தியான நம்பிக்கை மட்டுமல்ல, துன்பத்தை தாங்கிறது மட்டுமல்ல, தியானம்னா வெற்றி. விதைக்கிறது மனதில் நல்லதை விதைச்சு நல்லது வெற்றி அடையலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் இல்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகாட்டுதல் உங்களுக்கு தெரியல, நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நல்ல மென்டர் கிடைக்கல, எனக்கு மெயில் பண்ணுங்க. எங்கிட்ட ஒருத்தர் பேசிட்டாருன்னா ஜெயிக்க வச்சிருவேன். ஆனால் மனதை மாற்றுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் எனக்கு மெயில் கொடுங்க. ஏன்னா நீங்கள் மனசை மாற்றுறதுக்கு தயாராக இல்லைன்னா நான் அதிக டைம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் மனசை மாற்ற வைக்கிறதுக்கு. அப்படியே சரண்டர் ஆயிருங்க குருவிட்ட. இந்த குரு முறை இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் ராஜாக்கள் அலெக்சாண்டர் கூட ஒரு குரு இருந்தார். மேபி அந்த சாக்ரட்டிஸுடைய வாரிசு பிளாட்டோன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதெல்லாம் கேட்டு தான் அலெக்சாண்டர் பெரிய மேதையாக மாறினார். நம்ம ராஜாக்கள் கூட அந்த காலத்தில் நிறைய குருக்கள் இருந்தாங்க. அந்த குருன்னு சொல்றது இந்த பிராமணிசத்தை பற்றி அல்ல, வாழ்வியல் வழிகாட்டி. நல்லா எப்படி போர் செய்யறது, எப்படி திறமையாக இருக்கிறது, எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, எப்படி பொண்டாட்டியோடு இருக்கிறது, எல்லாத்தையும் அந்த குரு சொல்லி கொடுத்துருவான். அந்த மாதிரி ஒரு குரு உங்களுக்கு வேணும். கிடைக்கலன்னு சொல்லுங்க, நான் இருக்கேன். ஏன்னா வாழ்க்கை எப்படி எடுத்துகிட்டு போகிறது, உங்கள் மனைவி கோச்சிட்டாங்க, உங்கள் கணவர் கோச்சிட்டாங்க, உங்கள் குழந்தைய சண்டை போடுறாங்க, எனக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அவங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். விட்டு கொடுத்து போகிறதா சார் வாழ்க்கை. பொண்டாட்டி கால் விழுந்துருங்க, வேலை முடிஞ்சு வச்சு. முதல் நாளே விழுந்துருங்க, 4 நாள் கழிச்சு விழுந்துட்டு இருக்காதீங்க. கோவப்பட்டோடனே கால் விழுந்துருங்க, வேலை முடிஞ்சு வச்சு. அப்புறம் உங்கள் குணமான பிறகு இப்படி பண்ணாதமான்னு சொல்லுங்க, அவங்க திருத்திக்குவாங்க. சண்டையை வளர்த்தக்கூடாது. உங்கள் மனைவி தவறுக்கு சண்டை போட்டால் கூட நீங்கள் அவங்களை மன்னிச்சிருங்க. இங்கே என்ன நீதிமன்றமாக நடத்திட்டு இருக்கிறீங்க, யார் சொல்றது சரி யார் சொல்றது தப்புங்கிறதுக்கு? எத்தனை குடும்பம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரிஞ்சு போயிருது. குடும்பம் பிரியவே கூடாது. பாருங்க, இந்த மாதிரி யாராச்சும் அட்வைஸ் பண்றாங்களா உங்களுக்கு? தியானத்தோட சேர்த்து உங்களை அப்படியே ஜெட் வேகத்தில் மேலே தூக்கிட்டு போயிருவேன். ரொம்ப உங்களுக்கு பயன்படுவோம் நண்பர்களே. எனக்கு மெயில் கொடுங்க, நம்ம ட்ராவல் பண்ணலாம், ஜெயிக்கலாம். என்னால எல்லாம் ஒரு 3 மாதத்துலேருந்தே 5 மடங்கு உங்களை வெற்றியடைய பழக்கிடுவேன். அடுத்த மாதத்துலேயே அது சாத்தியம். நன்றி மகளே.